துணையாளராம் இயேசுவின் இனிய வல்ல நாமத்தினாலே இந்நாளில் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து. அவர் உனக்கு துணையாயிருப்பார். எனக்கு அன்பானவர்களே, இந்த பூமியிலே எத்தனையோ துணைகள் உண்டு. உயிரோடு இருக்கிற மண்ணான மனிதர்களின் துணை, மரித்து மண்ணுக்கு மண்ணாய் போனவர்களின் துணை என நம்பி பெருமையாய் பேசிக்கொண்டு திரியும் மனிதர்கள் உண்டு. ஆனால் ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பூமியிலே கடைசி வரைக்கும் துணையாய் இருப்பார் என்ற வார்த்தைக்கு முழு சொந்தக்காரர் இயேசு ஒருவரே. இயேசு ஒருவரே நம்மை விட்டு விலக மாட்டார், கைவிட மாட்டார், எப்போதும் துணையாய் இருப்பார். மனிதர்களின் துணை ஒரு நாள் அற்று போகும். மனிதர்களின் நேசம், பாசம், உதவி ஒரு நாள் அற்று போகும். நம்முடைய வாழ்வில் எப்போதும் துணையாய் இருப்பவர் இயேசு ஒருவரே. அம்மா அப்பா என எல்லா ஆசையெல்லாம் இயேசுதான். ஆதரவு தேறுதல் எல்லாம் இயேசுதான். இந்த இயேசுவின் அன்புக்கு முன்பாக இந்த உலகம் சிறியது. அளவே இல்லாத இயேசுவின் பாசம், அன்பு, நேசம் பெரியது. இயேசுவின் அன்புக்கு ஈடு இணை இந்த உலகில் வேறு எதுவுமே இல்லை. அவர் நமக்கு துணையாக இருக்கிறார். இந்த உலகத்திலே அவர் துணையாயிருப்பார், இவர் துணையாயிருப்பார், இந்த மனுஷனை நம்பியிருக்கிறேன், அவர் துணையாயிருப்பார் சொல்வதை விட்டுவிட்டு இந்த வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் படைத்த சர்வ சிருஷ்டிக்கு எஜமானாயிருக்கும் இயேசு எனக்கு துணையாயிருக்கிறார், அவர் கைவிடவே மாட்டார் என்ற வீர விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்கள். வார்த்தையை நம்புங்கள். நான் தனி மனிதன் அல்ல, இந்த உலகத்தில் இருப்பவனிலும் எனக்குள் இருப்பவர் பெரியவர். சர்வ வல்லமுள்ள தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார். அவர் எனக்கு துணையாயிருக்கிறார். ஆகவே இயேசுவை உறுதியாய் பற்றி கொள்வோம். கர்த்தரையே நம்பி ஜீவிப்போம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் உறுதியாய் பற்றி கொண்டு நடப்போம். ஆண்டவர் நமக்கு துணையாக இருக்கிறார். ஆமென்.